மனச்சுமை சிறுகதை. ஆசிரியர் பானுமதி அவர்கள். ஆபீஸிலிருந்து வந்ததும் வராததுமாக ராகவன் கேட்டான். அப்பாவிடமிருந்து ஏதாவது கடுதாசி வந்ததா? இல்லையே. ஏற்கனவே தீர்மானித்து வைத்திருந்தபடிதான் பதில் கூறினாள் என்றாலும் பொய் சொல்லுகிறோம் என்ற குறுகுறுப்பு வனஜாவின் மனதை நெருடத்தான் செய்தது. ஏன் எழுதாமல் இருக்கிறார்? முகூர்த்த தேதி நெருங்கிவிட்டதே என்று கேட்டுக்கொண்டே ஈரம் சுட்டும் முகத்தை துண்டால் துடைத்தபடி ஈசிச்சாரிலே உட்கார்ந்தான் ராகவன். அவன் முகத்தை பார்க்க தைரியமின்றி காப்பி கலக்கும் சாக்கிலே சமையல் அறைக்குள் நுழைந்து கொண்டாள் வனஜா. ஹம், சுகந்தா கல்யாணம் முடிச்சிட்டா எங்களுக்கு பொறுப்பு விட்ட மாதிரிதான் என்று அவன் தனக்குள்ளாக பேசிக்கொண்டதை செவிமடுத்த வனஜா உதட்டை கடித்து கொண்டாள். ராகவனின் தந்தை ரிட்டையர்ட் ஆகும் வரையிலும் சாதாரண கிளார்க்காகத்தான் இருந்தார். குடும்பம் பெரியது. ராகவனையும் சேர்த்து மூன்று பிள்ளைகள், நான்கு பெண்கள். தன் சம்பாத்தியத்தை கொண்டு முதல் பெண்ணுக்கு மட்டும்தான் அவரால் திருமணம் செய்ய முடிந்தது. நல்ல வேளையாக பிள்ளைகள் மூவருமே கை நிறைய சம்பாதிப்பவர்களாக இருந்து விட்டதால் அடுத்த இரு தங்கைகளுக்கும் தங்களுக்குள்ளாகவே ஆளுக்கு இவ்வளவு என்று போட்டு கல்யாணம் செய்து விட்டார்கள். கடைசி தங்கை சுகந்தாவின் முறை வந்தபோது ராகவனின் சகோதரர்களின் குடும்பங்களும் பெருகிவிட்டன. அவரவர்களுக்கு பிள்ளை கல்லூரிக்கு போக வேண்டும், பெண் திருமணத்துக்கு தயாராகிறாள் என்று செலவு ஐட்டங்கள் அதிகமாகவே சுகந்தா கல்யாண செலவுக்கு பிடி கொடுக்காமல் பேசிவிட்டனர். ராகவனுக்கு என்ன குழந்தையா குட்டியா? புருஷன் பெண்டாட்டி இரண்டே பேர்தானே, என்ன செலவு இருக்க போகிறது? அவன்தான் நிறைய செய்யட்டுமே என்பது மற்ற இருவர்களின் வாதம். அப்பா அதை அப்படியே ராகவனிடம் கூறி அழுதார். இயற்கையிலேயே இளகிய மனம் கொண்ட ராகவன் பெரும் பகுதி செலவை தானே ஏற்றுக்கொண்டான். அவன் சகோதரர்கள் ஏதோ பேருக்கு சிறிய தொகைதான் கொடுத்தார்கள். வனஜாவுக்கு இதை பார்க்க ஆத்திரம் வந்தது. குழந்தை பிறக்கவில்லை என்பதற்காக இப்படியா பணத்தை வாரி இறைப்பது என்று கணவனிடம் சண்டை பிடித்தாள். ராகவன் அவள் பேச்சை காதில் போட்டுக்கொள்ளவே இல்லை. அப்பா பணம் கேட்கும் பொழுதெல்லாம் தவறாமல் அனுப்பிக்கொண்டே இருந்தான். உண்மையிலே அன்றைக்கு ராகவனுக்கு அவன் அப்பா கடிதம் எழுதியிருந்தார்.
கல்யாண சாமான்கள் எல்லாம் தயாராகிவிட்டன. நெக்லஸ் மூன்று பவுனுக்கு போதாது, நான்கு பவுனில் வேண்டும் என்று பிள்ளை வீட்டிலே சொல்லி அனுப்பிவிட்டார்கள். ஆகவே திருமாங்கல்யம் செய்ய வைத்திருந்த ஒரு பவுனையும் சேர்த்து நெக்லஸ் செய்ய சொல்லிவிட்டேன். ஆகவே உடனடியாக ஐநூறு ரூபாய் அனுப்பினால் திருமாங்கல்யம் செய்துவிடலாம். இதை பார்த்ததுமே பற்றி கொண்டு வந்தது வனஜாவுக்கு. இளிச்சவன் அகப்பட்டான் என்று நன்றாகவே கறக்கிறாரே இந்த மாமனார் என்று ஆத்திரப்பட்டாள். கடிதத்தை பார்த்தால் ராகவன் நிச்சயமாக பணம் அனுப்பிவிடுவான். வனஜா கரடியாக கத்தினாலும் எந்தவித பயனும் இருக்கப் போவது இல்லை. கடிதம் வந்ததே தெரியாமல் மறைத்து விடலாம். மாமனார் பணத்துக்கு எப்படியாவது தவிக்கட்டும் என்று தீர்மானித்து ராகவனிடம் துணிந்து பொய் சொன்னாள். இரவு சாப்பாடு ஆனதும் சமையல் அறையை கழுவிவிட்டு சோர்வுடன் படுத்த வனஜா அம்மா என்று முகத்தை சுளித்தாள். பேப்பர் படித்து கொண்டு இருந்த ராகவன் என்ன என்று திரும்பினான். ஒன்றும் இல்லை, மாங்கல்யத்தை கயிற்றில் கோர்க்கிற குழாய் விரிந்து இருக்கிறது, கழுத்தில் படும்பொழுதெல்லாம் உரசி உரசி புண்ணாகிறது என்றாள். கழற்றி தலைமாட்டிலே வைத்து கொண்டு படு, காலையிலே போட்டுக்கொள்ளலாம் என்றான் அலட்சியமாக. அவசரமாக மறுத்தாள் வனஜா. இது என்ன சங்கலியா நெக்லஸா? நம் விருப்பத்துக்கு கழற்றவும் போடவும் அதெல்லாம் கூடாது என்றாள். பெரிய சாஸ்திரத்தை கண்டுவிட்டாள். இல்லாவிட்டால் கழுத்து முழுவதும் புண்ணாகிறது தான் புத்திசாலித்தனமா? கலட்டப் போகிறாயா இல்லையா? வனஜாவுக்கு சங்கடமாக போய்விட்டது. ராகவன் கோபக்காரன். மேலும் மறுத்தால் தானே கலற்றினாலும் கலற்றி விடுவான். ஏன் சொன்னோம் என்று தன்னைத்தானே நொந்து கொண்டே மனசே இல்லாமல் கலற்றி தலையணைக்கு அடியிலே வைத்தாள். மறுநாள் எழுந்திருக்கவே நேரமாகிவிட்டது. அவசர அவசரமாக சமைத்து போட்டு ராகவனை ஆபீஸுக்கு அனுப்பினாள். வாசல் கதவை தாளிட்டுவிட்டு முகத்தில் அரும்பிய வியர்வையை துடைக்கும் போதுதான் நினைவுக்கு வந்தது, இன்னும் நெற்றிக்கு இட்டு கொள்ளவில்லை என்று. என்ன இன்றைக்கு அதிசயம், குளித்துவிட்டு வந்ததுமே கை நேராக குங்குமச் சிமிழைத்தானே தேடும் என்று தனக்குத்தானே வியந்தபடி சிமிழை திறந்தாள். சுத்தமாக காலியாக இருந்தது. நாக்கை கடித்து கொண்டாள் வனஜா. முதல் நாள் மாலை தானே எதிர் வீட்டு சிறுவன் வந்து சிமிழை தலை கீழாக கவிழ்த்து குங்குமம் அத்தனையும் சிந்திவிட்டான். பெருக்கி தள்ளியாகி விட்டது. எப்போது அர்ச்சனை செய்து வைத்த குங்கும பொட்டலத்தை எங்கேயோ தேடி பிடித்து எடுத்து கண்ணாடியின் முன்னால் நின்று நெற்றியிலே பதித்து கொண்டு நிமிர்ந்தாள். வெறும் கழுத்து கண்ணில் பட்டது. இதற்குத்தான் கலற்றக்கூடாது என்பது. போட்டுக்கொள்ளவே மறந்து போய்விட்டதை அவராவது நினைவூட்டக்கூடாது. பரபரப்புடன் படுக்கை அறைக்கு ஓடி மெத்தை தலையணைகளை உதறினாள். எங்கே போய்விட்டது? மனதிலே கவலை படர அறை முழுவதும் தேடினாள். ம் வீடு முழுவதும் புரட்டி புரட்டி பார்த்தாள். கிடைக்கவே இல்லை. கடவுளே, மற்ற நகை கெட்டு போனாலும் பரவாயில்லை, அது கெட்டு போகலாமா?
என்னம்மா தேடுறீங்க என்று வேலைக்காரி கேட்டாள். ராகவனுக்கு சாதம் பரிமாறும் போது இவள் முன் அறையை பெருக்கினாளே, எடுத்து இருப்பாளோ? ஏதாச்சும் காணோமா அம்மா? ஆமாம் என்று சொல்ல வாய் எடுத்தவள் சட்டென்று அடக்கி கொண்டாள். எதை காணோம் என்று சொல்லுவது சொன்னால் சிரிக்க மாட்டாளா? அதோடு திருமாங்கல்யத்தை திருடும் அளவுக்கு இவளுக்கு துணிச்சல் போதாது. ஒன்னும் தேடல, உன் வேலையை பாரு என்று கூறிவிட்டு பூஜை அறைக்கு சென்று முதல் வேளையாக ஒரு நூலிலே மஞ்சள் தடவி அதில் மஞ்சள் கிழங்கை முடைந்து கழுத்திலே அணிந்து கொண்டாள். கண்கள் கலகலவென்று பொழிந்தன. அம்பிகே, இது என்ன சோதனை? ராகவன் வேறு சாயங்காலம் வந்து கத்தப் போகிறான். அப்படி என்ன உனக்கு ஒரு அலட்சியம் என்று. நாள் முழுவதும் பைத்தியம் பிடித்தது போல இருந்தது. சாப்பிடவும் பிடிக்காமல் மனதில் ஏதோ ஒரு வேதனை குடைந்து கொண்டே இருந்தது. கண் மூடி சௌந்தரிய லகரி ஸ்லோகங்களை முணுமுணுக்கத் தொடங்கினாள். மாமி, மாமி! கதவை படபடவென்று தட்டும் சத்தம் கேட்டு திடுக்கிட்டு விழித்தாள் வனஜா. இருள் சூழ்ந்து இருந்தது. அட, இருட்டிவிட்டதே, இன்னமும் அவர் வரவில்லை. தவறாமல் ஐந்து மணிக்கெல்லாம் வந்து விடுவாரே. காலை முதல் தோன்றிய அபசகுணங்கள் வேறு வனஜாவின் மனதில் விஸ்வரூபம் எடுத்தன. அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. தாயே பரமேஸ்வரி, எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுத்தாயே என வேண்டிக் கொண்டாள். மீண்டும் கதவை தட்டும் ஒலி தொடரவே அவசர அவசரமாக கண்களை துடைத்து கொண்டு எழுந்து கதவை திறந்தாள். பக்கத்து வீட்டு பத்மா. என்ன மாமி, சாயங்கால வேளையில கதவை சாத்தி வச்சிருக்கீங்களே, இன்னும் விளக்கேற்றவில்லையா? முகம் கழுவி நெற்றிக்கு கூட இட்டுக்கொள்ளாமல் இருக்கிறீர்களே, என்னாச்சு உங்களுக்கு? வனஜா பதறிப்போனாள். கடவுளே, எனக்கு ஒன்றும் ஆகிவிடக்கூடாது. அவசரமாக நெற்றியிலே குங்குமத்தை பதித்து கொண்டு வந்தாள். வலிய புன்னகையை வரவழைத்து கொண்டு, ஒண்ணுமில்ல பத்மா, தலையை ரொம்ப வலிச்சுது, பேசாம படுத்துட்டேன், வேற ஒண்ணுமில்ல, என்ன விஷயம் என்றாள். இல்லை மாமி, உட்கார நேரம் இல்லை, இன்னைக்கு இரவு பஸ்ஸிலேயே காரைக்கால் போறேன். அங்கே உங்கள் மாமனார் வீடு எங்கள் வீட்டுக்கு அடுத்த வீடு தானே, நாத்தனார் கல்யாணம் வர்றதுன்னு சொன்னேளே, ஏதாவது செய்தி இருந்தா சொல்லுங்க, போய் சொல்கிறேன். அதான் கேட்டுட்டு போலாம்னு வந்தேன். நாளை ஆயிடுத்து, இன்னும் துணிமணி கூட எடுத்து வைக்கவில்லை என்று பறந்தாள் பத்மா. செய்தி எதுவும் இல்லை என்று கூறிய வனஜாவின் மனதிலே மின்னலாக ஒரு எண்ணம் பளிச்சிட்டது. சுகந்தாவுக்கு மாங்கல்யம் செய்ய மாமனார் பணம் கேட்டு எழுதினாரே, அந்த கடிதத்தை கணவனிடம் காட்டாமல் மறைத்ததால் தான் இப்படி ஒரு மனக்கலக்கத்தை கொடுத்து இருக்கிறாரோ கடவுள்.
கொஞ்சம் இரு பத்மா என்ற வனஜா பீரோவை திறந்து ரூபாய் நோட்டு கற்றையை எடுத்து வந்தாள். இதில் ஐநூறு ரூபாய் இருக்கு. மாமனார் கேட்டு இறந்தார். பத்திரமா கொண்டு போய் கொடுத்து விடுறியா? ஆகட்டும் மாமி. பத்மா பணத்தை பெற்றுக்கொண்டு சென்றதும் தான் வனஜாவின் மனதிலே சுமை இறங்கியது. வாசலிலே செருப்பு சத்தம் கேட்டது. ஓடி வந்து பார்த்தாள் ராகவன் தான். அவன் காலடியிலே விழுந்து ஓவென்று கதறி அழவேண்டும் போல இருந்தது அவளுக்கு. உணர்ச்சிகளை அடக்கி கொண்டு ஏன் இத்தனை நாளி என்று கேட்டாள். அவன் ஒரு ஆபத்தும் இல்லாமல் வந்து சேர்ந்தது நிம்மதியாக இருந்தாலும் தாலி கெட்டுப்போன விஷயத்தை எப்படி பிரஸ்தாபிப்பது என பயமும் அடிமனதிலே எழத்தான் செய்தது. இதனாலே தான் தாமதம். ஆஃபீஸ் விட்டதும் இந்த விஷயத்துல மெனக்கெட வேண்டியதாகிவிட்டது. சிறு பொட்டலத்தை நீட்டினான் ராகவன். திகைப்புடன் வாங்கி பிரித்தாள் வனஜா. அவள் முகம் பளிச்சென்று மலர்ந்தது. அவளுடைய மாங்கல்யமே தான். இது இது என்றாள் மேலே பேச தோன்றாமல். நேற்று ராத்திரி சொன்னாயே கழுத்தை குத்துகிறது என்று, அதற்காக ரிப்பேர் செய்ய எடுத்து போனேன் என்றான் ராகவன் சாவகாசமாக சட்டையை கலற்றியபடி. நன்றாகத்தான் எடுத்து போனீர்கள். என்னிடம் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? காலையிலிருந்து தவித்து போய்விட்டேன். காணாமல் தான் போய்விட்டதோ என்று பேசி முடிப்பதற்குள் கண்கள் பொல பொலவென்று பொழியத் தொடங்கிவிட்டன. வேண்டுமென்றுதான் சொல்லவில்லை. காலையிலே நீ எழுந்து போனதும் பார்த்தேன். அது பாட்டுக்கு தலையணை கடியிலே கிடக்கிறது. திரும்ப போட்டுக்கொள்ளக்கூட நினைவு இல்லாமல் அப்படி ஒரு மறதியா என்று கோபமாக கேட்டான். எப்படியோ திரும்ப கிடைத்து விட்டதே, அதுவே போதும். சொல்ல மறந்துவிட்டேன். உங்க அப்பா கடுதாசி போட்டிருந்தார். சுகந்தாவுக்கு மாங்கல்யம் செய்ய பணம் குறைகிறதாம். உடனடியாக ஐநூறு ரூபாய் அனுப்பச் சொல்லி எழுதியிருக்கிறார் என்று முதல் நாள் வந்த கடிதத்தை எடுத்து காட்டினாள் வனஜா. படித்து பார்த்த ராகவன், அடடே, இப்போ போய் போட்டிருக்கிறாரே. தொடர்ந்து ரெண்டு நாள் பேங்க் விடுமுறை, அக்கௌண்ட்டில் எடுக்க முடியாது, ஆஃபீஸில் கடன் போட்டாலுமே உடனே கிடைக்காது. திடீர்னு யார்கிட்ட போய் ஐநூறு ரூபாய் கடன் கேட்கறது என்று வருத்தப்பட்டான். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ராத்திரி பஸ்ஸுக்கு பத்மா காரைக்கால் போகிறதா சொன்னா. அவ மூலமாக பணத்தை கொடுத்து அனுப்பிவிட்டேன். எப்படி அனுப்புன? உன்கிட்ட ஏது பணம்? ஓஹோ, வைர மூக்குத்தி வாங்க சேர்த்து வச்சிருந்தியே, அந்த ஐநூறு ரூபாயா என்று ஆச்சரியத்துடன் கேட்டான் ராகவன். அதுவே தான். நான் வைர மூக்குத்தி அப்புறமா வாங்கிக்கிறேன். இப்போதைக்கு சுகந்தா கல்யாணம் நல்ல விதமாக நடந்து முடியணும், அதுதான் முக்கியம் என்றாள் வனஜா அமைதியுடன். ராகவன் நன்றியுடன் மனைவியை பார்த்தான். காலை முதல் அவள் மனதிலே நடந்த போராட்டங்களையும் அதனால் அவள் பெற்ற மன தெளிவையும் அவன் அறிய நியாயமில்லையே. அன்பானவர்களை, பானுமதி அவர்கள் எழுதிய மனச்சுமை சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.